வானம் வண்ணமாய் மாறும் போது வாசல் எண்ணமாய் நின்றாள் அவள். அந்த நிமிடம் இளமை கூட தன் வயதை மறந்தது. காற்று அவள் கூந்தலை சுழற்றி தான் வாழும் நோக்கம் கண்டுவிட்டது. தென்றல் கூட மெதுவாய் முத்தமிட்டது. பாதையில் எழுந்த பசுமை அவள் பாத சப்தத்தில் துளிர்க்கும். பக்கத்தில் இருந்த புல்லும் கூட அவள் பார்வையால் சிலிர்க்கும். நிழலாய் தொடரும் என் பார்வைகள் அவள் புன்னகையை தேடும். அவள் உதடுகள் நேரில் வார்த்தை உதிர்க்காத பாடம். சில நேரங்களில் அவள் ஒற்றை நடைக்கு இந்த உலகமே இசைக்கும். பாவை பாவங்களுக்கு கூட என் உள்ளமே மயங்கும். அவளுக்கும் களைக்கும், உடல் இளைக்கும், அருகில் அல்ல, விலகி அமர்வாள். ஆனால் அவள் அமர்ந்ததும் ஓய்வெடுத்துக் கொள்கின்றன, அவளுடன் சேர்ந்து நடந்து வந்த அழகும் அவள் திமிரும்.